காரனோடையில் பழமை வாய்ந்த விநாயகர் கோவில் கட்ட பூமி பூஜை நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த காரனோடையில் சுமார் ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அதிசய விநாயகர் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் சற்று சிதிலமடைந்ததால் கோவிலை முற்றிலுமாக இடித்துவிட்டு புதிதாக நிர்மாணம் செய்ய கிராம மக்கள் திட்டமிட்டனர். சுமார் ஒரு கோடி ரூபாய் மதிப்பில் பிரம்மாண்டமாக கோவில் கட்ட முடிவெடுக்கப்பட்டது. இதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. முதலில் விநாயகப் பெருமானை வேண்டி கணபதி பூஜையும் கோ பூஜையும் நடத்தப்பட்டது. பின்னர் சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் ஓதியபடி பல்வேறு சிறப்பு வழிபாடு நடத்தினர். இதனைத் தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட ஒன்பது செங்கற்களை குழியில் வைத்து மலர்கள் தூவி பால், தயிர் உள்ளிட்ட நறுமண திரவியங்களால் அபிஷேகம் செய்தனர். பின்னர் இருபத்தி ஏழு பெண்கள் பூஜிக்கப்பட்ட புனித நீரை பூமியில் ஊற்றி திருப்பணிகளை விரைந்து நடத்திட கூட்டு பிரார்த்தனை செய்தனர். இதனையடுத்து பூமாதேவிக்கு சூரிய பகவானுக்கும் மகா தீபாராதனை காட்டப்பட்டது. விழாவின் நிறைவாக சுற்று வட்டார பகுதியிலிருந்து பூமி பூஜைக்கு வருகை தந்த ஏராளமான பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.
Yeah.